மீண்டும் கேட்போம். இலக்கியமும் தமிழ் சினிமாவும். எழுத்தாளர் சூழல் ஆர்வலர் எஸ். தியோடர் பாஸ்கரன் அவர்களுடன் ஒரு நேர்முகம். உடன் உரையாடுகிறார் அருணன் அவர்கள்.
தமிழ் திரைப்படம் ஆரம்பகால கட்டத்தில் பேசா படமாக இருந்து பின்னர் பேசும் படமாக மாறி கருப்பு வெள்ளையிலிருந்து இன்னைக்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆனால் இலக்கியத்திலிருந்து ஒரு கதை கலனை எடுப்பது, நாவலிலிருந்து படமாக்குவது, இது போன்ற முயற்சிகள் அவ்வப்போது நாம் கேள்விப்படுகிறோம். ஆரம்பகால தமிழ் சினிமாவிலும் அத்தகைய முயற்சிகள் இருந்தனவா?
இருந்தன. முக்கியமாக நம் நினைவிற்கு வருவது வைமு கோதநாயகி அம்மாள் எழுதிய அனாதை பெண் என்ற ஒரு நாவல் மௌனப்பட காலத்திலேயே படமாக்கப்பட்டது. ஒலி வந்த பிறகு 1935 அதே அனாதை பெண் என்ற தலைப்பில் ராஜசாண்டோ இயக்கி இது படமாக வந்தது. சோ இந்த இலக்கியம் திரைப்பட ஊடாட்டம் ஆரம்பத்திலேயே தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம்.
இது சுதந்திரத்துக்கு முன்பு, அதாவது பேசா படங்களிலேயே நீங்க முக்கியமா குறிப்பிடுறீங்க. அப்போ அதை மக்கள் எப்படி எதிர்கொண்டாங்க இந்த மாதிரியான கதைகள்? பொதுவாக அப்பொழுதெல்லாம் புரோசீனியம் நாடகத்திலிருந்து நிறைய புராண கதைகளை தானே நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி நாவல்னா அது ஒரு சமூக கலன் கொண்டதாக இருந்திருக்கலாம். அப்ப அதை மக்கள் வரவேற்றாங்களா?
நமக்கு தெரிந்த வரைக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது என்று அறிகின்றோம். 1936-37 இந்த காலகட்டத்தில் பிரேம்சந்தின் சேவா சதன் என்ற அந்த நாவல் தமிழாக்கம் செய்யப்பட்டு வந்தது. அது படமாக்கப்பட்டது. அதில் தான் முதல் முதலாக எம் எஸ் சுப்புலட்சுமி நடித்தார்கள். பிறகு கல்கி எழுதிய தியாக பூமி ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வந்தது. இந்த கதைக்கு மக்களிடம் இருக்கும் அந்த வரவேற்பை பார்த்த கே சுப்பிரமணியம், இந்த கதை மக்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கின்றது, இதை படமாக்கினால் என்ன என்று தியாக பூமியை படமாக்கினார். அது அவ்வளவு வெற்றி பெறவில்லை என்றாலும் திரைப்பட வரலாற்றில் ஒரு இடத்தை பிடித்தது, தேசபக்தி படம் என்ற அளவில். பிறகு தொடர்கதையாக வரும் பல கதைகள் திரைப்படங்களாக்கப்பட்டன. கல்கியின் கள்வனின் காதலி, பொய்மான் கரடும் வேறு பெயரில் படமாக்கப்பட்டது, பொன்வயல் என்று நினைக்கின்றேன். பார்த்திபன் கனவு படமாக்கப்பட்டது. சோ தொடர்கதைகள் மக்களிடம் பெற்ற வரவேற்பை இந்த படங்களும் பெற்றன, வெற்றியும் பெற்றன. அந்த இலக்கியத்திற்கும் சினிமாக்கிற்கும் அந்த தொடர்பு தொடர்ந்தது தமிழில்.
நாவலிலிருந்து திரைப்படமாக்கப்பட்ட முக்கியமான தமிழ் படங்கள், அதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்கள் அப்படின்ற ஒரு 2-3 படங்களை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
எனக்கு மிகவும் பிடித்தது, நான் சிறப்பான படம் என்று கருதுவது ஏழைப்படும்பாடு. இது விக்டர் ஹியூகோ எழுதிய லா மிசரபிளா என்ற பிரெஞ்சு நாவலின் தமிழாக்கம். சுத்தானந்த பாரதி அருமையாக மொழிபெயர்த்திருந்தார். இதை கே. ராமநாத் என்ற இயக்குனர் படமாக்கினார். ஒரு நாவலை படமாக்கும் பொழுது அந்த இயக்குனருக்கு அந்த நாவலில் மாற்றம் ஏற்படுத்தும் உரிமை இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இவர் இன்னொரு ஊடகத்தில் படைக்கின்றார். ஆகவே ராம்நாத் என்ன செய்தார் என்றால், ஏழைப்படும்பாடு பிரெஞ்சு புரட்சியின் பின்னணியில் நடக்கின்றது. ஆனால் ராம்நாத் அதை மாற்றி இந்திய சுதந்திர போராட்டத்தின் பின்னணியில் கதையை வைத்தார். அது மட்டுமல்ல, மிகவும் அருமையாக இயக்கியிருந்தார். நாகையா தான் அதற்கு கதாநாயகர். அதில் லலிதா பத்மினி நடித்தார்கள், கோபாலகிருஷ்ணன் நடித்தார், ஜாவர் சீதாராமன் ஜாவர் என்ற பெயரிலேயே நடித்தார். இதை நான் ஒரு சிறந்த படமாக, உன்னதமான படைப்பாக கருதுகின்றேன். இரண்டாவதாக நான் கருதும் முக்கியமான படங்கள் எவை என்றால் இரண்டு படங்கள். இந்த இரண்டு படங்களுமே ஜெயகாந்தன் எழுதிய நாவல்கள். உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். இதில் சிறப்பு என்னவென்றால் அவரே நாவலாசிரியர், அவரே அந்த படத்தை இயக்கினார். இது தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரே ஒரு முறை நடந்திருக்கின்றது. மலையாளத்தில் நடந்திருக்கிறது. MT Vasudevan அவருடைய நாவலையே படமாக்கின்றார். வங்காளத்தில் புத்ததேவ் தாஸ்குப்தா அவருடைய நாவலையே படமாக்கின்றார். ஆனால் இங்கு இவர் மட்டும்தான் செய்திருக்கின்றார். மிகவும் அருமையாக இந்த படங்கள் எடுக்கப்பட்டன. முதல் படத்தில் சில தொழில்நுட்ப குறைகள் இருந்தாலும் அது யதார்த்த பாணி படமாக அமைந்தது. தமிழ் மக்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. அந்த படத்தை பார்க்க வருபவங்களுக்கு சினிமா அரங்கில் துண்டுச்சீட்டுகள் விநியோகித்தார்கள். அதில் ஒன்று ஜெயகாந்தன் எழுதியிருந்தது எனக்கு நினைவிற்கு வருகின்றது. நீங்கள் பொழுதுபோக்கிற்கு வந்தவர்கள் அல்ல, புதிய ரசனையின் பிரதிநிதிகள் என்று எழுதியிருந்தார். அது மிகவும் உண்மையானது. ஆனால் இது வருந்தத்தக்க விஷயம், அந்த படம் அழிந்து பெற்றுவிட்டது. வீராசாமி என்ற ஒரு நடிகர் இருந்தார், அவர் வாத்தியாராக நடிக்கின்றார். பிரபாகர் என்ற ஒரு நடிகர், அவரும் காந்திமதி தான் ஹீரோயின். இந்த மூன்று பேர் தான் முக்கியமான மூன்று பேர் தான். அதில் ஒரு சிறுவன். அடுத்து வரும் 65இல் எடுத்த படம் யாருக்காக அழுதான். இந்த யாருக்காக அழுதான் நாகேஷ் தான் அதில் கதாநாயகர். அந்த படம் எடுத்தவர், அதாவது கேமராமேன் நிமாய் கோஷ், ஒரு உன்னதமான கலைஞர் அவர். சோ எளிமையாக மிகவும் அர்த்தம் பொதிந்த ஒளிவீச்சு லைட்டிங் வைத்து இந்த படத்தை எடுத்திருப்பார். நாகேஷ் நடித்த படங்களில் எல்லாம் அவர் நடிப்பு சிறந்து விளங்குவது இந்த படத்தில் என்பதுதான் எனது கணிப்பு. ஒரு நாவலாசிரியரே தன்னுடைய படத்தை எடுக்கும் பொழுது என்ன சொல்ல வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். எதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். அதற்கு ஏற்ப நிமாய் கோஷ் அந்த படத்தை எடுத்திருந்தார். இன்னும் ஒன்று உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், புதுமை பித்தனின் சித்தி குறுநாவல் உதிரிப்பூக்கள் என்ற படமாக ஆக்கப்பட்டது. அருமையான படம், மகேந்திரன் இயக்கிய படம், அருமையான நடிகர்கள் வைத்து தயாரிக்கப்பட்ட படம்.
அதாவது நாவல் படிக்கும்போது, புதுமைப்பித்தனுடைய எழுத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணர்வு, அது படம் பார்க்கும்பொழுது இன்னும் மேம்பட்டதாக கிடைக்கிறதா, எப்படி நீங்கள் உணர்ந்தீர்கள்?
இது ரெண்டையும் ஒப்பிடக்கூடாதே என்று நினைக்கிறேன். படிப்பது ஒரு தனி அனுபவம், பார்ப்பது ஒரு தனி அனுபவம். இதில் ஒப்பீட்டுக்கு இடமே இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
ஏனென்றால் சில விமர்சனங்கள் எப்பொழுதும் வருகிறோம், நாவல் ரொம்ப நல்ல நாவலா இருந்து இந்த படத்துல அவ்வளோ இது கிடைக்கல, எதிர்வினை கம்மியா இருக்குது அப்படின்ற மாதிரி விமர்சகர்களும் சொல்லியிருக்காங்க, சாதாரண பார்வையாளரும் சொல்றாங்க.
அந்த விமர்சனமும் அத்தகைய பார்வையும் அடிப்படையில் தவறானது என்று நான் நினைக்கிறேன்.
இது ரெண்டும் வெவ்வேறு ஊடகங்கள்.
படிப்பது வெவ்வேறு ஊடகங்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு அனுபவங்கள். நீங்கள் படிக்கும் பொழுது உங்கள் கதாபாத்திரங்களை நீங்களே கற்பனை செய்து கொள்கிறீர்கள். படம் பார்க்கும் பொழுது உங்களுக்காக ஒரு பாத்திரத்தை இயக்குனர் படைத்து உங்களுக்கு தருகின்றார். இரண்டாவது, படிக்கும் பொழுது நீங்கள் நிறுத்திவிட்டு வேறு வேலை செய்துட்டு மறுபடியும் படிக்க போகலாம், கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு படிக்க போகலாம். படம் பார்ப்பது அப்படி அல்ல, தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டும். நேரம் உங்கள் கையில் இல்லை. ஆகவே பல வகையில் இரண்டும் முற்றிலும் வேறுபட்ட அனுபவங்கள், அதில் ஒப்பீட்டுக்கு இடமே இல்லை என்பது எனது கருத்து.
இப்ப இலக்கியத்தின் அடிப்படையில் திரைப்படம் எடுக்க ஒருத்தர் ஒரு இயக்குனர் போறாருன்னா அந்த இயக்குனர் என்னென்ன அம்சங்களை அவர் கவனத்துல வச்சு அந்த திரைக்கதையை அமைக்கணும்?
முதலில் நான் சொன்னது போல் இலக்கியத்தை பற்றிய ஒரு புரிதல் அவருக்கு இருக்க வேண்டும். அதாவது நல்ல இலக்கியத்தில் உலகின் சிறந்த இலக்கியங்களை அவருக்கு பரிச்சயம் இருக்க வேண்டும். டால்ஸ்டாய்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், அட்லீஸ்ட் அது படிச்சிருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இயக்குனர் தான் இலக்கியத்தின் பேர்ல படங்கள் எடுக்க முடியும். அதைத்தான் ஜெயகாந்தன் செஞ்சாரு, மகேந்திரன் செஞ்சாரு. ஒரு உன்னதமான இலக்கிய படைப்பிலிருந்து ஒரு உன்னதமான திரைப்படம் உருவாகின்றது.
இலக்கியமும் தமிழ் சினிமாவும். எழுத்தாளர் சூழல் ஆர்வலர் எஸ். தியோடர் பாஸ்கரன் அவர்களுடன் ஒரு நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடினார் அருணன் அவர்கள். மீண்டும் கேட்போம் நிறைவு பெறுகிறது.